Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடிக்கடி தேவைப்படக்கூடிய ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் என்னால் ஸ்வீட் சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற எல்லா சென்டென்சஸ்மே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது என்னால் இதை செய்யாமல் இருக்க முடியாது, என்னால் அந் அதை பண்ணாமல் இருக்க முடியாது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் உங்களால் எந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்க முடியாதோ அதை எப்படி ஹிந்தியில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் வந்து லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ஸ்வீட் சாப்பிட்டே ஆகணும், என்னால் ஸ்வீட் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மே துபஹார் கே கானே பாத் மீதா காயே பினா நஹி ரக் சக்தா அப்படின்றத சொல்லணும். ஸோ என்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து இங்கே வந்து மே அப்படின்றத தான் சொல்லணும். நம்ம தமிழில் சொல்லும்பொழுது என்னால் அப்படின்னு சொல்லுவோம். பட் ஹிந்தியில் வந்து மே அப்படின்றது தான் யூஸ் பண்ணுவாங்க. துபஹார் கே கானே பாத் அப்படின்னா வந்து மதிய சாப்பாட்டிற்கு பிறகு அப்படின்றது அர்த்தம். துபஹார் அப்படின்னா மதியம், சாப்பாடு அப்படின்னா கானா, பிறகு அப்படின்னா வந்து பாத். ஸோ கானே பாத் அப்படின்றதா மாறும். ஸோ துபஹார் கே கானே பாத் அப்படின்னா மதிய சாப்பாட்டிற்கு பிறகு. மீத்தா காயே பினா அப்படின்னா வந்து ஸ்வீட் சாப்பிடாம, ஸ்வீட் அப்படின்னா மீத்தா சாப்பிடாமல் அப்படின்னு சொல்றதுக்கு காயே பினா. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து வராமல், போகாமல், பேசாமல் இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வந்து எப்படி சொல்லணும் அப்படின்றத பார்த்துருக்கோம். அதிலே பினாவோட யூசேஜ் வந்து சொல்லியிருப்போம். பினா யூஸ் தான் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ காயே பினா அப்படின்னா சாப்பிடாமல், இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹி ரக் சக்தா. இதுவே என்னால் ஸ்வீட் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறீங்க அப்படின்னா நஹி ரக் சக்தி அப்படின்றத சொல்லணும். சக்தாக்கு பதிலாக சக்தி அப்படின்றத சொல்லணும். அது ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து மாறும். ஸோ துபஹா மே துபஹார் கே கானே பாத் மீதா காயே பினா நஹி ரக் சக்தா. ஸோ நம்ம இப்போ இருக்க முடியாது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ ஃபுல்லாகவே எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட பார்க்க போகிறோன்றத சொன்னேன். ஒரு ஆண் சொல்லும் பொழுது நஹி ரக் சக்தா, ரொஹோ அப்படின்னா இருன்னு பார்த்தோம். ஸோ இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நஹி நஹி ரக் அப்படின்றது வரும். நஹி ரக் சக்தா அப்படின்னா இருக்க முடியாது. ஸோ முடியும் முடியாது அப்படின்னாலே நமக்கு சக்தா சக்தி அப்படின்ற ஒரு வார்த்தை வரும் அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ ஒரு ஆண் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா, அதாவது இல்லை ஒரு ஆணை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னாலும் நஹி ரக் சக்தா அப்படின்றத தான் சொல்லணும். என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மே நஹி ரக் சக்தா. இதுவே வந்து ஒரு பெண் வந்து என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மே நஹி ரக் சக்தி அப்படின்றத சொல்லுவீங்க. இன்னொரு பெண்ணை பற்றி அவளால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஓ நஹி ரக் சக்தி அப்படின்றத சொல்லணும். ப்ளூரல் ஃபார்ம் இல்லை ரொம்ப ரெஸ்பெக்டோட ஒருத்தவங்களை சொல்லணும் அப்படின்றப்ப வந்து நஹி ரக் சக்தே தே சவுண்டு வரும். ஸோ சக்தா சக்தி சக்தே இந்த டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் வரும் ஜெண்டரை பொறுத்து. ஸோ மீதி எல்லாம் ஆஸ் யூஷுவல் தான், வேர்பு மட்டும்தான் மாறப்போகுது.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. நீங்கள் செஞ்ச உதவிக்கு வந்து என்னால் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஆப்கி மதத் கேலியே ஆப்கோ தன்யவாத் தியே பினா நஹி ரக் சக்தா. ஸோ மே அப்படின்னா வந்து என்னால், இங்கே வந்து என்னால் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது அந்த அர்த்தத்தில் தான் வரும். பட் ஆனால் நம்ம ஹிந்தியில் சொல்லும் பொழுது மே அப்படின்றத சொல்லணும். ஆப்கி மதத் கேலியே அப்படின்னா வந்து உங்களுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஆப்கி. மதத் கேலியே அப்படின்னா உதவிக்காக அப்படின்றத அர்த்தம். ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, தன்யவாத் தியே பினா அப்படின்னா வந்து நன்றி சொல்லாமல், தன்யவாத் அப்படின்னா நன்றி, சொல்லாமல் அப்படின்னு சொல்றதுக்கு தியே பினா, தன்யவாத் தியே பினா நஹி ரக் சக்தா. இதுவே இந்த ஒரு வாக்கியத்தை வந்து ஒரு பெண் சொல்றாங்க அப்படின்றப்ப வந்து மே ஆப்கி மதத் கேலியே ஆப்கோ தன்யவாத் தியே பினா நஹி ரக் சக்தி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட் பாருங்க, அவங்களால சீரியல் பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ வீட்டில் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா டெய்லி சீரியல் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்கள சொல்கிறதுக்கு வந்து அவங்களால சீரியல் பார்க்காம இருக்க முடியாது, ரெஸ்பெக்டோட ஒருத்தவங்கள சொல்கிறோம், ரொம்ப பெரியவங்கள. இல்லை ஒரு ரெண்டு மூணு பேர் குரூ பன்மையில் சொல்லும் பொழுதும் வந்து நம்ம வந்து சக்தே சொல்லணும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ அந்த எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓ அப்படின்னா அவர்கள் அப்படின்றது அர்த்தம். சீரியல் தேக்கே பினா, சீரியல் பார்க்காமல், தேக்கே பினா அப்படின்னா பார்க்காமல் அப்படின்றது அர்த்தம். நஹி ரக் சக்தே, ஸோ இங்கே ப்ளூரல் அப்படின்றதுனால நஹி ரக் சக்தே அப்படின்றத சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, என்னால் அவர் கூட பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மே உசுசே பாத் கே பினா நஹி ரக் சக்தா. ஸோ இங்கே என்னாலன்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா நஹி ரக் சக்தான்னு சொல்லுவீங்க, பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா நஹி ரக் சக்தி அப்படின்றத சொல்லுவீங்க. அவர் கூட அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உஸ்கே சாத் இல்லை உஸ்கே பாஸ் அப்படின்றதும் சொல்லலாம். அவரிடம் அப்படின்ற அர்த்தத்துல வரும்பொழுது உசுசே அப்படின்றது வருது. உஸ்கே சாத் அவர் கூட அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உஸ்கே பாஸ் அப்படின்னு சொல்லலாம். அவரிடம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உசசே அப்படின்றதும் சொல்லலாம். நீங்க எதுல இந்த மூணுத்துல எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாத் கியே அப்படின்னா வந்து பேசாமல். ஸோ பாத் கரோ அப்படின்னா பேசுறது, பாத் கியே அப்படின்னா பே பாத் கியே பினா அப்படின்னா பேசாமல், நஹீரக் சக்தா அப்படின்னா இருக்க முடியாது அப்படின்றது சொல்லணும். அவரால் அவளுக்கு கால் பண்ணாமல் இருக்க முடியல அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இருக்க முடியாது அப்படின்றத பார்த்தோம். அதாவது அந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் என்னால் இருக்க முடியாது, ஃப்யூச்சர்லேயும் சரி இப்பயும் சரி இருக்க முடியலை அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ இது வந்து ஆல்ரெடி பாஸ்ட் டென்ஸில் நடந்திருக்கு. ஸோ என்னால் கால் பண்ணாமல் இருக்க முடியல, அதான் கால் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சின்ன வேரியேஷன்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் தான் இனி பார்க்க போகிறோம். அவரால் அவளுக்கு கால் பண்ணாமல் இருக்க முடியல. ஓ உசே ஃபோன் கியே பினா நஹி ரக் சக்கா. ஸோ சக்தாக்கு பதிலாக நஹி ரக் சக்கா, அந்த சக்கான்றது மட்டும்தான் மாறும். அங்கே வந்து ஆண் அப்படின்னா சக்தான்னு பார்த்தோம், இங்கே வந்து சக்கா அப்படின்னு வரும். பெண் அப்படின்னா சக்தின்னு பார்த்தோம், இங்கே சக்திக்கு பதிலாக சக்கி அப்படின்றது வரும், சக்தேக்கு பதிலாக சக்கே வரும். ஸோ இந்த ஒரு வேரியேஷன்ஸ் மட்டும்தான். இருக்க முடியாது அப்படின்னா நஹீரக் சக்தா, இங்கே வந்து நஹீரக் சக்கா, இருக்க முடியவில்லை அப்படின்னா நஹீரக் சக்கா. தமிழில் உங்களுக்கு அந்த வேரியேஷன் புரியுது இல்லை? இருக்க முடியாது அப்படின்னா இப்போ இருக்க முடியாது, அது மாதிரி ஃப்யூச்சர்லையும் இருக்க முடியாது. இருக்க முடியவில்லை அப்படின்னா இப்போ இருக்க முடியல, அதே போல் பாஸ்டில் என்னால் கால் பண்ணாமல் இருக்க முடியல, அதான் கால் பண்ணிட்டேன், ஆல்ரெடி நடந்த ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நீங்கள் அந்த மாதிரி சொல்லுவீங்க. சக்கா, சக்கி, சக்கே. ஸோ ஆண் அப்படின்னா வந்து நஹீரக் சக்கா, பெண் அப்படின்னா நஹீரக் சக்கி. ப்ளூரல் பன்மையில் சொல்லும் பொழுதும் இல்லை ரெஸ்பெக்டோட சொல்லும் பொழுதும் நஹீரக் சக்கே. ஸோ இந்த சென்டென்ஸை பார்க்கலாம். ஓ உசே ஃபோன் கியே, ஃபோன் கரோ அப்படின்னா கால் பண்ணு அப்படின்றது அர்த்தம். ஃபோன் பண்ணாமல் ஃபோன் கியே பினா அப்படின்றத சொல்லணும். ஃபோன் கியே பினா நஹீரக் சக்தா, நஹி ரக் சக்கா இருக்க முடியவில்லை. ஸோ இதுவே நம்ம முன்னாடி பார்த்த ஃபார்மேட் மாதிரி அவரால் அவளுக்கு ஃபோன் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஓ உசே ஃபோன் கியே பினா நஹீரக் சக்தா இல்லை சக்தி அப்படின்றத சொல்லுவீங்க. ஸோ இந்த வேரியேஷன்ஸ் புரிஞ்சுட்டா அந்த ரெண்டு ஃபார்மேட்டும் வந்து ரொம்பவே சுலபமாக பேசிடலாம். வேர்பு கூட அந்த ஏ சவுண்டு வரும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத பொறுத்து வந்து சக்கா சக்கி சக்கே சொல்லுவீங்க, அவ்வளோதான். படத்தோடைய கிளைமேக்ஸை தெரிஞ்சுக்காம என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறதுக்கு மே ஃபிலிம்கா கிளைமேக்ஸ். ஃபிலிம்கா கிளைமேக்ஸ் அப்படின்னா படத்தினுடைய கிளைமேக்ஸ் அப்படின்றது அர்த்தம். ஹிந்தியில் படத்துக்கு வந்து மூவி, ஃபிலிம் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஃபிலிம் அப்படின்றத யூஸ் பண்ணுவாங்க. உடைய அப்படின்றதுனால படத்தினுடைய, அதனால கா வருது. கிளைமேக்ஸ் அப்படின்றது கிளைமேக்ஸ்னே சொல்லிக்கலாம். ஸோ ஜானே கே ஜானே பினா, ஜானே பினா அப்படின்னா வந்து தெரிஞ்சிக்காமல். ஸோ ஜான் அப்படின்றது வந்து அறி தெரிஞ்சுக்கிறத வந்து குறிக்கும். ஸோ ஜானே பினா அப்படின்னா தெரிஞ்சுக்காமல், நஹீரக் சக்கா அப்படின்னா இருக்க முடியவில்லை. இதே சென்டென்ஸை வந்து ஒரு பெண் சொல்றாங்க அப்படின்னா நஹீரக் சக்கி அப்படின்றத சொல்லுவீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எங்களால் அவரை அவனை திட்டாம இருக்க முடியல அப்படின்னு சொல்றதுக்கு ஹம் உசே தாந்தே பினா நஹீரக் சக்கே. எங்களால் ப்ளூரல். ஸோ நஹீரக் சக்கே இருக்க முடியவில்லைன்னு சொல்றோம், அதனால நஹீரக் சக்கே. இதுவே வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு நஹீரக் சக்தே அப்படின்றது வரும். அந்த ஒரு வேரியேஷன் மட்டும்தான். ஸோ டான்டோ அப்படின்னா வந்து திட்டுறது, டான்டே பினா அப்படின்னா திட்டாமல், உசே அப்படின்னா அவனை, ஹம் அப்படின்னா வந்து எங்களால். ஸோ என்னால் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம இங்க வந்து மே அப்படின்றத தான் சொல்றோம். அதே போல எங்களால்னு சொல்றதுக்கும், அதாவது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நம்ம சொல்றதுக்கு வந்து ஹம் அப்படின்றது தான். அதாவது ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் தான் நம்ம இங்க வந்து எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில எங்கேயுமே ஹம்னு தான் சொல்லணும். ஸோ ஹம் உசே தாந்தே பினா நஹீரக் சக்கே அப்படின்றத சொல்லணும்.
நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது ஸ்பீச் யாராவது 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 கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்பீச்சின் பொழுது எங்களால் கொட்டாவி விடாமல் இருக்க முடி முடியல, தூக்கம் வந்தது, கொட்டாவியாக வந்துட்டு இருந்தது, கொட்டாவி விடாமல் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்றதுக்கு ஹம் பாஷேன் கே தௌரன் ஜம்ஹாயி லியே பினா நஹி ரக் சக்கே. ஹம் அதாவது எங்களால்னு சொல்கிறோம். ஸோ இப்போ தான் நம்ம முன்னாடி சென்டென்ஸில் பார்த்தோம், எங்களால்னு சொல்கிறதுக்கும் வந்து நாங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து நாங்கள் எங்கள் அப்படின்னாலே ஹிந்தியில் ஹம்னு தான் சொல்லுவோம், ஹம்னே சொல்லிக்கலாம். பாஷன் கே தௌரன் அப்படின்னா பாஷன் அப்படின்னா அந்த ஸ்பீச்சை வந்து குறிக்குது. பாஷன் கே தௌரன் அப்படின்னா ஸ்பீச்சின் போது, அதாவது பே உரையாடலின் போது அப்படின்றத குறிக்குது, அந்த டைமை குறிக்குது. பாஷன் கே தௌரன். ஜம்ஹாயி லியே அப்படின்னா வந்து கொட்டாவி விடுறது. ஜம்ஹாயி லேனா அப்படின்னா கொட்டாவி விடுதல் அப்படின்றது அர்த்தம். இங்க வந்து அந்த வேர்பு கூட ஏ சவுண்டு சேர்ப்போமா, எல்லா வேர்பு கூடயும் சேர்த்துட்டு வரோம்ல, அதே போலதான் வந்து ஜ ஜம்ஹாயி லியே அப்படின்றத சொல்றோம். ஜம்ஹாயி லியே பினா அப்படின்னா கொட்டாவி விடாமல், ஜம்ஹாயி லேனா அப்படின்னா கொட்டாவி விடுதல், ஜம்ஹாயி லியே பினா அப்படின்னா கொட்டாவி விடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு நஹி ரக் சக்கே, நஹி ரக் சக்கே. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இப்போ நீங்கள் இருக்க முடியவில்லை, இருக்க இருக்க முடியவில்லைன்னு சொல்கிற இடத்துலலாம் இருக்க முடியாது அப்படின்றத ரீப்ளேஸ் பண்ணி பேசி பாருங்கள். இருக்க முடியாதுன்னு நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு நாலஞ்சு சென்டென்சஸ் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்ல, அதுலலாம் இருக்க முடியவில்லைன்றதை ரீப்ளேஸ் பண்ணி பேசி பாருங்கள். உங்களுக்கு இன்னுமே நிறைய சென்டென்சஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சென்டென்சஸ் தேவைப்பட்டதுனாலும் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். நிறைய சென்டென்சஸ் நீங்களாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் எந்த விஷயம் வந்து செய்யாமல் இருக்க முடியாதோ இல்லை பண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் அந்த இதெல்லாம் வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றத ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நிறைய வாக்கியங்கள் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.